என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ப்ரக்கோலியை வச்சு தான் நம்ம ஒரு கறி பண்ண போகிறோம். ஸோ ப்ரக்கோலியை நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கேஸ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டு தண்ணி நல்லா காயட்டும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ப்ரக்கோலி எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணிவிட்டு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் ஹாட் வாட்டரில் இருக்கட்டும். ஏன்னா சின்ன சின்ன புழு ஏதாச்சும் இருந்தால் கூட வந்துடும். ஸோ இதில் நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஹாட் வாட்டரில் போட்டு செய்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இதெல்லாமே நல்லா ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் கழித்து நம்ம வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம் எல்லா ப்ரக்கோலியும். ஸோ இந்த மாதிரி மாற்றிட்டு கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம் பார்த்தலாம். இந்த மாதிரி கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்க ப்ரக்கோலி, ரெண்டு முட்டை எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சமாக ஒரு ஆனியன் கட் பண்ணியிருக்கோம். ஒரு கார்லிக் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் சில்லி எடுத்திருக்கோம். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். கொரியாண்டர் லீஃப் கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கோம். கேஸ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் கையில் எந்த ஆயில் இருக்கோ அந்த ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறமா சீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப நல்லது சீரகம் ஆட் பண்ணுறது, நம்ம உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. கொஞ்சமாக கார்லிக் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சமாக பச்சை கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கறி லீஃப் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து உங்கள் வீட்டில் இருக்கவங்கள அசத்துங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். ஸோ ரொம்ப நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணுறோம் கண்டிப்பாக இந்த ப்ரக்கோலி ஆட் பண்ணி சேர்த்து சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் ஹாட் வாட்டரில் போட்டு வச்சுருக்க ப்ரக்கோலி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ ரொம்ப குக் பண்ண வேண்டாம், மீடியமாக குக் பண்ணால் போதும். ஸோ அதுக்கப்புறமா கொஞ்சமாக நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறதுனால நீங்கள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை மிளகாய் தூள் வேணான்றவங்க மிளகுத்தூள் ஆட் பண்ணலாம். நான் மிளகுத்தூள் ஆட் பண்ணல. ஸோ தேவையான அளவு ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக, ரொம்ப ஆட் பண்ண வேண்டாம். தண்ணி வேணான்னு நினைக்கிறவங்க சிம்மில் வச்சு நம்ம செய்யலாம். துருவிய தேங்காய், ட்ரை தேங்காய் பவுடர் போட்டிருக்கோம், துருவி வச்சுருக்கோம். கோகனட் தான் ஆட் பண்ணியிருக்கோம். வேணும்னா ஆட் பண்ணிங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் ரெண்டு முட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். முட்டைலாம் நல்லா குக் ஆகட்டும். புதுசாக யாராச்சும் பார்க்கணுந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நிறைய ப்ரொக்கோலியை ப்ரொக்கோலி ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். ஸோ புலாவ், கிரேவி அந்த மாதிரி போட்டிருக்கோம். ஸோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. இது எல்லாத்தோடு வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஸோ இதை சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம், மெயின் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.